ஓம் மகா கணபதியை போற்றி, ஓம் கோவிந்தா போற்றி. இன்னைக்கு நம்ம நம்மாழ்வார் அருளிய பாடல் மிகச்சிறந்த பாடல். அந்த பாடலை தினந்தோறும் பாட பாட நம்மளது எல்லா துன்பங்களும் துயரங்களும் கண்டிப்பா விலகி போயிடும். அப்படியாப்பட்ட பாடல். இந்த புத்தகத்துல கொடுத்திருக்கிற பாடல் எண் 43. உயர்வற உயர்நலம் உடையவன் எவன் அவன், மயர்வற மதிநலம் அருளினன் எவன் அவன், அயர்வறும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரறு சுடரடி தொழுதெழன் மனனே. உயர்வற உயர்நலம் உடையவன் எவன். உயர்நலம், உயர்ந்த நலம், நலத்தில் உயர்ந்தது. அது எப்படியாப்பட்ட உயர்ந்த நலம்? உயர்வு அற, அதுக்கு மேல ஒரு உயர்வுன்றது ஒண்ணு இல்லை. அப்படியாப்பட்ட மிக உயர்ந்த நலனை தன்னுள் ஒருத்தர் வச்சிருக்கார் பரபிரம்மம். உயர்வற உயர்நலம் உடையவன் எவன். அவர் மயர்வர மதிநலம் அருளினன். மதிநலம், மதி அறிவு, நல்ல அறிவு. எப்படியாப்பட்ட நல்ல அறிவு அது? மயர்வு அற்றது, தளர்ச்சி இல்லாதது, குழப்பம் இல்லாதது, உறுதியானது, தெளிவானது. இந்த உலகத்திலேயே உயர்ந்ததுன்னு சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த நலனை தன்னுள் வைத்துக் கொண்டிருப்பவர் நமக்கு தெளிந்த, குழப்பம் இல்லாத, உறுதியான நல்ல அறிவை கொடுப்பவர். அவர் அயர்வரும் அமரர்கள் அதிபதி. அயர்வு இல்லாத அமரர்களுக்கு, அயர்வு இல்லாத தேவர்களுக்கு தலைவனாக இருப்பவர், அதிபதியாக இருப்பவர். தேவர்களுக்கு தேவன். அயர்வு இல்லாதவர்கள்னா தூக்கம் இல்லாதவர்கள், இறப்பு இல்லாதவர்கள், தளர்ச்சி இல்லாதவர்கள். தூக்கம் இல்லாத, இறப்பில்லாத தேவர்களுக்கு தேவனாக இருக்கக்கூடிய பரம்பொருள். அந்த பரம்பொருள் இந்த உலகத்திலே எது உயர்ந்ததோ அந்த உயர்ந்ததை தன்னுள் வைத்துக் கொண்டிருக்கிற பரம்பொருள் நமக்கு நல்ல அறிவை, தெளிவான அறிவை, உறுதியுள்ள அறிவை, குழப்பமற்ற அறிவை கொடுப்பவர். அப்படியாப்பட்ட இறைவன் அவருடைய திருவடி சுடரடி, சுடர் வீசிக்கொண்டிருக்கிற திருவடிகள், ஒளி வீசிக்கொண்டிருக்கிற திருவடிகள். அந்த திருவடிகளை மனமே நீ போய் பற்றிக்கொள், நீ போய் தொழு, அவரை வணங்கு. அப்படி வணங்கினால் அப்படியாப்பட்ட பரபிரம்மம், சுடர் வீசிக்கொண்டிருக்கிற திருவடிகளை தன்னுள் வைத்துக் கொண்டிருக்கிற பரபிரம்மம் நமக்கு நம்முடைய துயரத்தை துயர் அறு, நம்முடைய துயரத்தை துன்பத்தை அறுத்து விலக்கி விடுவார்.
சுடர் வீசிக் கொண்டிருக்கிற திருவடியுடைய பரபிரம்மம், எங்குமே இங்க பெயர் குறிப்பிடப்படவில்லை. சுடர் வீசிக் கொண்டிருக்கிற பரபிரம்மம், இந்த உலகத்திலே எது உயர்ந்ததோ அந்த உயர்ந்ததை தன்னுள் வைத்துக் கொண்டிருக்கிற பரபிரம்மம், நமக்கு தெளிவான, குழப்பம் இல்லாத, தளர்ச்சி இல்லாத நல்ல அறிவை கொடுக்கக்கூடிய பரபிரம்மம், அயர்வு இல்லாத அமரர்களுக்கு அதிபதியாக இருக்க தேவதேவன், அவரை நாம் வணங்கும் பொழுது நம்மளோட எல்லா துயரத்தையும் துன்பத்தையும் அறுத்து எரித்து விடுவார், எரிந்து விடுவார். அதுக்கு தான் அவருடைய திருவடிகள் சுடர் வீசிக் கொண்டிருக்கிறது, தயாரா இருக்கு. நீ வாங்கடா வாங்கடா எதிர்பார்த்துட்டு இருக்காரு அவர். நம்ம போக வேண்டியது ஒன்னே ஒன்று தான், போய் அவரை வணங்கணும். வணங்கினா நம்மளுடைய வினைகள் எல்லாம் வேறறுத்து, துன்பத்தை எல்லாம் வேறறுத்து நல்லதே பண்ணிடுவார். அப்படியாப்பட்ட பாடல், மிகச்சிறந்த பாடல் இது. இந்த பாடல்ல ஒரு மிக மிக சிறப்பான விஷயம் இருக்கு. இந்த பாடல் பாடியவர் நம்மாழ்வார். 4000 திவ்ய பிரபந்தம், பெருமாளை பற்றியது, விஷ்ணு பகவானை பற்றியது, நாராயண பற்றியது. ஆனா ஒரு இடத்துல கூட நாராயணனோ விஷ்ணுவோ திருமாலோ அந்த மாதிரி பெயர் குறிப்பிடப்படவில்லை. அதாவது பொதுப்படையா பரபிரம்மத்தை நோக்கி பாடியிருக்கார். இறைவன் பரபிரம்மம், அவருக்கு உருவம் கிடையாது. நமக்காக, நமக்கு அருள் புரிவதற்காக கருணை கொண்டு அவர் உருவெடுத்து வந்து நமக்கு அருள் புரிகிறார். எதுக்கு? நம்மளை கடை தேற்ற, நமக்கு வழிகாட்ட. அப்படி பொதுப்படையா பரபிரம்மத்தை படி பாடி இருக்கிறதுனால இந்த மாதிரியான பாடல்கள் மிக உயர்ந்த நிலையில கருதப்பட வேண்டிய பாடல்கள். முக்கியமா நம்மளோட ஸ்கூல் பசங்கள்லாம், பிள்ளைகள் கண்டிப்பா படிக்க வேண்டிய பாடல்கள். சின்ன வயசுல இந்த பாடலை படிக்க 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 அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஞானம் வந்து நல்ல உயர்ந்த நிலைகள் கண்டிப்பா போவாங்க. அப்படியாப்பட்ட பாடல் நீங்களும் தெரிஞ்சுங்க. தயவு செய்து பிள்ளைகளுக்கு படிக்க வைங்க இந்த பாடலை. அவ்வளவு முக்கியமான பாடல். உயர்வற உயர்நலம் உடையவன் யவனவன், மயர்வற மதிநலம் அருளினன் யவனவன், அயர்வறும் அமரர்கள் அதிபதி யவனவன், துயரறு சுடரடி தொழுதெழென் மனனே. உங்களோட கருத்துக்களை தயவு செய்து அந்த கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க, எங்களுக்கு உதவியா இருக்கும். ஓ மகா கணபதியே போற்றி, கோவிந்தா போற்றி, நாராயணா போற்றி, விஷ்ணு பகவானே போற்றி, பத்மநாபா போற்றி, ரிஷிகேஷா போற்றி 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 போற்றி.